Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்மள நிறைய பேர் நிறைய சாமியை வழிபடுறதை வழக்கமாக வச்சுருப்போம். அந்த வகையில் காளி சாமியை கும்பிடுறத சில பேர் வந்து வழக்கமாக வச்சுருப்பாங்க. இந்த காளி சாமியை வழிபடுறதுனால எக்கச்சக்கமான நன்மைகளை நம்ம அடைய முடியும். ஒரு சில மந்திரங்கள் சொல்லி இந்த காளி சாமியை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த காளி தேவி வந்து உங்கள் கூடவே இருந்து உங்களை காப்பாற்றுவாங்க. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம மனுஷங்க வந்து எல்லா கோயிலையும் போயிட்டு ஈஸியாக வழிபட்டு வந்துடுவாங்க. சிவனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், இல்லை முருகராக இருக்கலாம், இல்லை நார்மல் அம்மனாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறையா கோயில்ஸ் வந்து நிறையா டெம்பிள்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாமியெல்லாம் நம்ம ஈஸியாக வழிபட்டுருவோம். ஆனால் இந்த காளி, இந்த மகாகாளி, இந்த பத்ரகாளி, இந்த சுடுகாட்டு காளி, இந்த மாதிரி காளி ரிலேட்டடாக வர சாமியை கும்பிட்றது நமக்கு வந்து மிகப்பெரிய பயமாக இருக்கும். என்ன ரீசன்னா, அந்த காளியோட உருவம் கையில் வந்து தலையை வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும், கீழே காலு கீழே ஒரு ஒருத்தரை போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் காளிசாமியை வந்து நம்ம வழக்கமாக பார்த்துருப்போம், ஃபோட்டோஸில் பார்த்துருப்போம், லைவில், நேரில், கோயில்களில், சிலைகளில் நம்ம பார்க்குறத வழக்கமாக வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறதுனால இந்த காளிசாமினாலே நமக்கு ஒரு பயம் வரும். ஆனால் அந்த மாதிரி நம்ம காளிசாமியை பார்த்து பயப்பட வேணாம்னு சொல்கிறாங்க. மித்த கோயில்களில் மித்த சாமியை வழிபடும் போது நமக்கு எப்படி பயம் இல்லாமல் தைரியமாக போயிட்டு சாமிக்கிட்ட நம்ம மனசில் உள்ள குறைகள் நிறைகள்லாம் சொல்லி நம்ம வழிபடுவோம். அதே மாதிரியே சேம் இந்த சாமிக்கிட்டையும் நம்ம போயிட்டு நம்ம வந்து பயம் இல்லாமல் பக்தியோட இந்த காளியை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த காளி வந்து மிகப்பெரிய பக்கபலமாக இருந்து நம்மளை காப்பாற்றி நமக்கு உறுதுணையாக இருக்குமாம். அந்த மாதிரி உங்களுக்கு எதிரிகளை வீழ்த்துறது எப்படி அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கிட்ட இன்றைக்கி இந்த உலகத்தை பொறுத்தளவு நம்ம ஊருன்னு இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லுமே ஒருத்தன் வாழணும் அப்படின்னா அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கணும். இல்லை ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல்லையோ இல்லை ஏதாவது ஒரு விஐபி இல்லை வந்து பணபலம் ஏதாவது ஒரு சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அவன் மட்டும்தான் வாழணும், அவன் மட்டும்தான் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி இந்த சொசைட்டி வந்து கிரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்க, நான் உங்களுக்கு வந்து யாரும் கிடையாது, இந்த மாதிரி போலீஸாக இருக்கலாம், இல்லை உறவினர்களாக இருக்கலாம், இந்த மாதிரி உங்களோட இடத்த வந்து அபகரித்து அவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், உங்கள்கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு ஏமாற்றிருக்கலாம், இல்லை உங்கள் சொத்தை வந்து ஏமாற்றி வாங்கியிருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி, பில்லி சூனியம், உங்கள் மேலே ஏவல் விடுறது, உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறது, நீங்கள் வந்து கடங்குடியாக ஆகணும்னு நினைக்கிறது, நீங்கள் வீடு கட்டக்கூடாது, வண்டி வாகனம் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை உங்களை வாழக்கூடாதுன்னு நினச்சி யாராவது உங்களுக்கு தீங்கு நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வேறு எந்த கோயிலுக்கும் போக தேவையில்ல. டேரெக்டாக அது வந்து எந்த ஒரு காளியை வேணாலும் நீங்கள் வழிபடலாம். நீங்கள் வந்து வெக்காலியம்மன் கோயில் இல்லை சுடுகாட்டு காளி, இந்த மாதிரி காளி சாமியை நீங்கள் இந்த இப்போ நான் சொல்கிற அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இல்லை அஷ்டமி இல்லை அமாவாசை இந்த டைமில் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும், அவங்களோட குடும்பத்தையே வந்து கருவறுத்துரும் இந்த சாமி. சரிங்களா? இது இந்த சாமிக்கு வந்து அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது. இந்த சாமியை நீங்கள் வழிபட்டு அடுத்தவங்க குடும்பத்தை வந்து அழிக்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்ல வரல. உங்களை வந்து வாழக்கூடாது, உங்களை வந்து நிம்மதியை கெடுக்கணும், நீங்கள் வந்து கெட்டு போகணும், உங்கள் குடும்பம் வளரக்கூடாது, உங்கள் குழந்தைங்க வந்து நாளைக்கு நடுத்தருவில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் நீங்கள் போயிட்டு சாமியை போயிட்டு வழிபடுறீங்க. அதுவும் நீங்கள் போயிட்டு அடுத்தவங்களை வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்ட தேவையில்ல. என்னை நல்லா பார்த்துக்கோ, என்னை என்னை சுற்றில இருக்கிறவங்களை நல்லா வச்சுக்கோ, என்னோடய குடும்பத்துக்கு யாராவது கெட்டது நினச்சாங்கன்னா அவங்கள நீ பார்த்து கேட்டுட்டு போ அப்படின்ற இந்த இந்த மாதிரி மட்டும் நீங்கள் உங்கள் மைண்டில் நினச்சிக்கிட்டு நீங்கள் சாமியை வழிபட்டாலே போதும். உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விதமான அமானுஷ்யங்களையும் இந்த சாமி வந்து பார்த்துக்கும். நீங்கள் வந்து ஃப்ரீயாக உங்களோட வாழ்க்கையை வந்து நீங்கள் ரன் பண்ணலாம். அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த இந்த காளியம்மனை நீங்கள் வழிபடும் போது மனசு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். காளியை வழிபடும் போது வேறு எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி காளி கோயிலுக்கு போனதுக்கப்புறம் கெட்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதுவே வந்து உங்களுக்கு பாதிப்பாக அமைஞ்சிரும். ஸோ அதனால் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அந்த சாமி அந்த சாமிக்கிட்ட இருக்கிற விஷயங்களை மட்டும் நீங்கள் வந்து கேதர் பண்ணுங்கள். உங்களுக்கும் சாமிக்கும் இருக்கிற அந்த மைண்டு திங்கிங் மட்டும்தான் உங்களோட மைண்டில் வந்து ஓடணும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கோயிலுக்கு போயிருக்கீங்க, என்ன என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் போயிருக்கீங்க, என்ன கஷ்டமோ அதை மட்டும் சாமிக்கிட்ட சொல்லி வழிபட்டுட்டு வாங்க. அதை விட்டுட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற விஷயங்கள், பக்கத்தில் இருக்கிற கோயிலை சுற்றிலையும் இருக்கிற விஷயங்களை, கோயிலை சுற்றிலையும் இருக்கிற குடும்பங்களை, இல்லை அந்த ஏரியாவில் இருக்கிற மனுஷங்களை பற்றி நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது. உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள கனெக்ஷன்ஸ் வந்து ஹெவியாக இருக்கணும். நீங்கள் வந்து சாமியை வேண்டும் போது உங்களோட உடம்புல சில வைப்ரேஷன்ஸ் வந்து கிரியேட் ஆகணும். ஐ மீன் இந்த முடி சிலுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு நீங்கள் சாமிக்கிட்ட டீப்பாக போனால் மட்டும்தான் நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இதை மாதிரி எனக்குமே நடந்திருக்கு. ஸோ அதனால தான் நான் இந்த காளி சாமியை பற்றி ரொம்ப நாளாக போடணும் அப்படின்ட்டு எனக்கு ஆசை. ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. இருந்தாலும் சரி ஓகே பேசிடலாம், நமக்கு பிடிச்ச சாமி தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்காக இப்போ இந்த வீடியோ ரெடி பண்ணி தரேன். ஸோ நார்மலாக நீங்கள் கற்பூரம் கொளுத்தி இல்லை வந்து ஒரு மாலை வாங்கிட்டு போய் போட்டு சாமியை வழிபட்டு சில பூஜைகள் வந்து பண்ணுறது இது வழக்கமாக வச்சுருப்பீங்க. ஆனால் இது கூடவே நீங்கள் அங்கே சாமிக்கு வந்து தீபாராதனை காட்டும் போது இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே உங்களோட நினச்ச காரியத்தை உங்கள் மைண்டில் வந்து நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம்னா, ஓம் காளி காளி மகா காளி காளிகே பாபா ஹரிணி சர்வதுர்கா ஹரே தேவி மகா காளி நமஸ்துதே. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து காளி தேவியை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட எதிரிகள் வந்து இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுவாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துலேருந்து இப்போ முடியும். கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். நம்ம வந்து ஏதாவது ஒரு ஆடம்பரமாக சில விஷயங்கள், நீங்கள் வீடு கட்டுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு லேண்ட் வாங்குறீங்க, இல்லை ஏதாவது ட்ராவல்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை புதுசாக ஏதாவது ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாலும் அது வந்து உங்களோட சுற்றி இருக்கிற நபர்கள் வந்து நல்ல எண்ணத்தோடு நீங்கள் வளரணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா மட்டுமே நீங்கள் வந்து மேலே போக முடியும். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அந்த மாதிரி யாரும் நைன்டி நைன் பர்சன்ட் நினைக்கிறதில்ல. இவன் என்னடா இந்த மாதிரி பண்ணுறானே, நம்மளால் பண்ண முடியலையே, இவன் வந்து மேலே போயிட்டானா நம்மளை மதிக்க மாட்டானே, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேட் வைப்ரேஷன்ஸ் தான் நம்மளோட சுற்றிலே இருக்கிறவங்க நினைப்பாங்க. ஸோ இந்த காரணங்களாலேயே நம்ம எடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அது வந்து தடை ஏற்பட்டு பாதியிலே நின்று போயிடும். இல்லை வந்து அந்த பிஸ்னஸில் நமக்கு லாஸ் ஆகிடும். இதை வந்து நம்ம வழக்கமாக பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி கோயிலில் போயிட்டு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை சொல்லி இந்த காளியை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களால் டெய்லியும் சாமி வீட்டில் கும்பிட முடியலாம். இது வந்து வீட்லேயும் கும்பிடலாம், இல்லை கோயிலுக்கு போய் கூட நீங்கள் வழிபடலாம். உங்களால் டெய்லியும் இந்த காளியை வந்து கும்பிட முடியல அப்படின்னா அஷ்டமி இல்லை அமாவாசை இந்த ரெண்டு நாளும் காளி சாமிக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுது. இந்த ரெண்டு நாளில் நீங்கள் வந்து காளியை வீட்டிலேருந்து வழிபட்டாலும் சரி, இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கிற நியர்பை கோயிலில் போயிட்டு நீங்கள் வழிபட்டாலும் சரி, நான் சொன்ன மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வளமான வாழ்க்கையை வாழ முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.